இலங்கையின் வடகிழக்கு மாகாணத்தில் உள்ள ஓமந்தை கிராமம் இது. இருபது ஆண்டுகளுக்கு முன் செழிப்பான விவசாய பூமியாக இருந்த இது இப்போது மனிதர்களின் உயிரையே பறிக்கும் மிதிவெடிகள் நிறைந்த பகுதியாக மாறியுள்ளது. இங்கே காணப்படுவது வரவேற்பு பலகைகள் அல்ல, இங்கு வருவோருக்கு மிதிவெடிகளின் தீமைகளை எச்சரிக்கும் எச்சரிக்கை பலகைகள். இதுபோன்ற எச்சரிக்கை பலகைகளை இங்கு பல இடங்களில் காணலாம். இதை ஐநா சபை, வெண்புறா போன்ற பல தொண்டு நிறுவனங்கள் எழுப்பியுள்ளன. தற்போது விடுதலை புலிகளுக்கும் இலங்கை அரசுக்கும் ஏற்பட்டுள்ள அமைதி ஒப்பந்தத்தினால் மிதிவெடிகளை அகற்றும் பணி மிகவும் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. முப்பத்தைந்து வயதான ஏ மார்டின் மிதிவெடிகளை அகற்றும் பணியில் ஈடுபட்டுள்ளார். நாள் ஒன்றிற்கு சுமார் முன்னூறு மீட்டர் பரப்பளவு பூமியை இவர் மிதிவெடியற்ற பகுதியாக மாற்றி வருகிறார். இவர் F S D என்ற நிறுவனத்தின் கீழ் இந்த பணியை மேற்கொண்டு வருகிறார். மிதிவெடிகளை அகற்றும் பணியில் பல வெளிநாட்டு தொண்டு நிறுவனங்கள் ஈடுபட்டுள்ளன. மக்களின் அவசர தேவைகளை பூர்த்தி செய்ய தேவையான இடங்கள் தற்போது மிதிவெடியற்ற பகுதியாக மாற்றப்பட்டு வருகிறது. இந்த பணியில் காலதாமதம் ஏற்பட்டாலும் முழுமையான மிதிவெடியற்ற பகுதியாக மாற்றுவதிலேயே இங்குள்ள நிறுவனங்கள் கவனம் செலுத்தி வருகின்றன. மிதிவெடிகளை கண்டறியும் இயந்திர கருவிகளை கொண்டு இவர்கள் மிதிவெடிகளை அகற்றி வருகின்றனர். பல ஆயிரம் சதுர கிலோமீட்டர்கள் பரப்பளவில் மிதிவெடிகள் இருப்பதால் இதை எடுப்பதற்கு மிகுந்த பொருளாதாரம் தேவைப்படுகிறது. இது ஒரு புறம் இருக்க, யூஎக்ஸ்ஓஸ் என அழைக்கப்படும் செயல் இழக்காத வெடிபொருட்கள் ஆங்காங்கே சிதறி கிடப்பது ஆபத்தை இன்னும் அதிகரிக்கிறது. தற்போது மிதிவெடிகள் அகற்றப்பட்டு வரும் இந்த இடம் மக்களின் குடியிருப்பு மற்றும் விவசாயத்திற்கு தயாராகி வருகிறது. இலங்கை இராணுவம் தங்கள் கட்டுப்பாட்டு பகுதியிலும் விடுதலை புலிகள் தங்கள் கட்டுப்பாட்டு பகுதியிலும் தாங்கள் படையினரை கொண்டு மிதிவெடிகளை அகற்றி வருவது குறிப்பிடத்தக்கது. இவ்வாறு மார்டின் போன்ற போரினால் பாதிக்கப்பட்டவர்களை கொண்டு பெரும்பாலும் மிதிவெடிகள் அகற்றப்பட்டு வருவதால் இவர்களுக்கு இது ஒரு கௌரவமான நல்ல ஒரு வேலைவாய்ப்பை ஈட்டியுள்ளது.
நான் இதுக்கு முதல் வேறு நிறுவனங்களில் இலங்கையில் வேலை செய்துட்டு இருந்தேன். பிறகு இந்த மிதிவெடி அகற்றும் பணிக்காக F S D வவுனியாவுக்கு வருகின்றபடியாக சில ஆட்களை எடுத்து மிதிவெடி அகற்ற தொழிலை செய்து கொண்டிருக்கிறேன். ஆனால் இது தொழில் என்று சொல்றது மட்டுமல்ல, ஒரு மனிதாபிமான தேவையாக இருக்கிறது இலங்கையை பொறுத்தவரை. காரணம், எத்தனையோ மக்கள் இடம்பெயர்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நானும் அதில் ஒருத்தன். அதால் இதை மனிதாபிமானமாக நோக்கி, ஆனால் அதே நேரம் எங்களுக்கு தேவையான வருமானமும் ஈட்டக்கூடியதாக இருக்கிற தேவைக்கேற்றபடி F S D என்ற நிறுவனம் எங்களில் கொஞ்சம் பேரை எடுத்து பயிற்சி கொடுத்து இப்பொழுது நாங்கள் இந்த இடத்தை கிளியர் பண்ணி கொண்டிருக்கிறோம். இங்கு மீள்குடியேற்றம் அமைவதற்கு அரசு அதிபர் அவசரமாக செய்ய சொல்லி இதை இப்போ செய்து கொண்டிருக்கிறோம்.